ஸோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஹாலிவுட்குள்ளே போனால் ஒரு பக்கம் டாம் க்ரூஸ், இன்னொரு பக்கம் மார்வெல், இப்படி இந்த மாதிரி மூவிஸ் வந்து நிறைய டாலர்ஸ் வசூல் பண்ணியிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் 2 அது வந்து 3100 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட். ஆனால் இந்த உலகத்துல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சைனீஸ் அனிமேட்டட் மூவி, அந்த மூவியோட பேர் வந்து NeZha2, அது வந்து இப்போ 8100 மில்லியன் டாலர்ஸ் அது வசூல் பண்ணியிருக்கு. இது வந்து ரொம்ப பயங்கரமா அந்த animation, sound effect, background music எல்லாமே பயங்கரமா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மூவி பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். NeZha2 வந்து போன மாசம், அதாவது ஜனவரி 29 தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன உடனே மாசம் வந்து சக்க போட்டுட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி NeZha2, அப்போ நீசா 1க்கு என்னாச்சுன்னு நீங்க கேட்பீங்க. NeZha 1 July 26, 2019 அதே சைனால ரிலீஸ் ஆச்சு. NeZha 1 வந்து ஆல்ரெடி சைனால இருந்து நிறைய ரெக்கார்ட்ஸ் பிரேக் பண்ணிருக்கு. அதோட கண்டினியூஷனா வந்து இப்போ NeZha2 வந்திருக்கு. மூவியோட ஸ்டோரி என்னன்னா, இப்போ வழக்கமா வர சூப்பர் ஹீரோஸ் மூவிஸ்ல மாதிரி நீசான்னு ஒரு சின்ன பையன் மாதிரி இருப்பான். ஆனா அவன் கடவுள், அவனுக்கு நெருப்பு சக்தி இருக்கும். இந்த இப்போ சூப்பர் ஹீரோ மூவினாலே எப்படி இருக்கும், கெட்டவன் ஒருத்தன் வருவான், நல்லவன் போய் ஃபர்ஸ்ட் அடி வாங்கிட்டு போயிடுவான், அதுக்கடுத்து மறுபடியும் அவன் வந்து அடிச்சு பொழந்துருவான். அந்த மாதிரிதான் இதுலயும் வந்து NeZha2லயும் அப்படி வந்து அடிச்சு போவான். ஆனா நீசா வந்து ஒரு special type of super hero movie. Nezha 1ல பாத்தீங்கன்னா ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு ஒரு ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ரொம்ப மாசான ஒரு பைக்கா இருக்கும். அந்த பைக்கை பார்த்துட்டு அவங்க வாழ்ற ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய பணக்காரனுக்கு ஆசை வந்துடும். அவன் கேட்பான், ஆனா இந்த பையன் வந்து தரமாட்டான். ஸோ உடனே அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை வருது. அப்போ அந்த பைக்கோட ஓனர் வந்து புரிஞ்சுக்கிறான், அவனுக்குள்ள நீசான்ற ஒரு நெருப்பு கடவுளோட பவர்ஸ் இருக்குன்னு. அதை வச்சு அவன் சண்டை போடுறான். அப்புறம் அந்த சண்டைக்கான அடுத்த கண்டினியூஷன் தான் இப்போ NeZha2வா இருக்கு. ஆனா NeZha2ஓட விஷுவல்ஸ் எல்லாம் மாசா இருக்கும். ஸோ இந்த படத்தோட மெயின் செக் பண்ண என்னன்னா, இப்போ இந்த படத்தோட விஷுவல்ஸ் இது எப்படி அனிமேட் பண்ணிருக்காங்க, இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் வந்து ரொம்ப மாசா இருக்கும். அப்புறம் மெயினா இந்த படத்துல வர ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே சூப்பரா அனிமேட் பண்ணிருப்பாங்க. இதுலயே தெரிஞ்சுக்கலாம் அவங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் போட்டு வந்து இந்த மூவி ரெடி பண்ணிருக்காங்கன்னு. ஸோ ஆக மொத்தத்துல இந்த NeZha2 வந்து நம்மள அந்த அனிமேஷன் வேர்ல்டுக்குள்ள அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சும்மா கதற விடுது ப்ரோ. இந்த மூவியை நல்ல சவுண்ட் எஃபெக்ட் இருக்கிற தேட்டர்ல நம்ம ஃபேமிலி, அப்புறம் மெயினா குட்டீஸ் கூட சேர்ந்து நீங்க போய் பாருங்க ப்ரோ. படம் மாசா இருக்கும்.